அநியாய மரணங்கள் அணி சேர்க்கும் நம் தேசம் அடுத்தடுத்து உயிர் பலிகள் அரங்கேறும் கொடுமை இது. சிறியதொரு நாட்டினிலே சீரழிவோ பலவாக அறிவில்லா மனிதரைப் போல் அவலங்கள் இவரேனோ. போட்டி போடும் சாரதிகள் பொறுமையிலா சாரத்தியம். வீட்டை விட்டு வெளிச்சென்றால் விதியெழுதும் வீரர்களே. அப்பாவி உயிர்களை அழித்தொழிக்கும் உயர்பணியை தப்பாமல் நிறைவேற்றும் தகைசால் வல்லுனரே. தண்ணீரும் செந்நீராய் தாகத்தோடு சலசலக்க கண்ணீர் தேசம் என கலங்குகிறோம் நாம் இங்கே. அதிவேக அசுரரே அடங்கி அடக்கி ஓட்டுங்கள். சதிகாரர் நீங்களே சாகடிக்க வேண்டாமே. இழந்தோம் இழந்தோம் இயன்றவரை இழந்தோம், அளவே முடியவில்லை அகமும் கனக்கிறது. மதுபோதை வரத்தில் மகிழும் உங்களுக்கு இதுவே தொழிலா? இனியாவது வாழ விடுங்கள். ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்ல நன்றே சிந்தித்து நலம் பேணி செலுத்துங்கள். உங்களை நம்பும் உயிர்களின் உறவுகள் பங்கமின்றி வாழ பயணத்தில் நிதானியுங்கள். தஞ்சமாகி மண்ணில் தங்களின் வரலாற்றினை எஞ்சியிருக்கும் உயிர்கள் எடுத்துச் சொல்லட்டும்.